விட்டாலும் கவலை வேண்டாம். நம் திறமை வெளியாகும் போது பகைவனும் நம்மை மதிக்கத் தொடங்குவான். இதை சொன்னவர் வேறு யாரும் அல்ல, என் மனம் கவர்ந்த தலைவர் அண்ணல் அம்பேத்கர் தான். ஆம், அம்பேத்கர் அவர்களை பற்றி ஒரு சில வரிகள் பேச விளைகிறேன். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்னும் மந்திரத்தை வார்த்தையாக சொல்லாமல் தனது வாழ்க்கையில் நிரூபித்து காட்டியவர் பீமராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்கள். மக்களின் அறியாமையையும் மூட நம்பிக்கையையும் அவர்கள் மனதிலிருந்து வேறறுக்க வேண்டும் என்று போராடிய மா மனிதன். பள்ளியில் அவர் சந்தித்த இன்னல்கள் ஏராளம். இவற்றையெல்லாம் சரி செய்ய அவர் எடுத்த ஆயுதம் எது தெரியுமா? அதுதான் கல்வி. தனக்கு கிடைத்த வாய்ப்புகள் அனைத்தையும் முறையாக பயன்படுத்தி தனது உயர்கல்வியை வெளிநாட்டில் சென்று படித்தவர். அன்று கல்வி கற்கக்கூடாது என்று சொன்னவர்களுக்கு ஒரு நல்ல பாடம் புகட்டி தனது படிப்பால் இந்த உலகையே திரும்பி பார்க்க வைத்தவர். வாள், கத்தி போன்றவற்றால் செய்யும் போராட்டத்தை விட கல்வி மூலம் செய்யும் போராட்டமே வலிமையானது என்று உணர்த்தி காட்டியவர். நாமும் அண்ணல் வழியில் நிற்போம். நன்றி, வணக்கம்.
யாழமுதன் மிகவும் அருமையாக பேசினார்.